புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை நாளில் பெருமாளை வழிபட்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும். புரட்டாசி மாதம் 9 கோள்களில் ஒன்றான புதன் கிரகத்திற்கு உரியதாக பார்க்கப்படுகின்றது. புதன் பகவான் அதிதேவதையாக மகாவிஷ்ணு உள்ளார். அதனால் புரட்டாசி மாத விரதமும் வழிபாடும் மகாவிஷ்ணுவின் அருளை பெற்றுத்தரும். புதனின் வீடு கன்னிராசி பெருமாளின் அம்சமாக கருதப்படுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில்தான் கன்னிராசியில் சூரியன் அமர்கிறார். அதனாலேயே இந்த மாதத்தில் பெருமாளுக்கு பூஜை, வழிபாடு, பஜனை, பிரம்மோற்சவம் செய்யப்படுகிறது. சனி பகவானும் புதனும் நட்பு கிரகங்கள் என்பதால் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை மிக விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. மேலும் புரட்டாசி மாதம் யமனின் கோரை பற்களுள் ஒன்றாக அக்னி புராணம் கூறுகிறது. இதனால் இந்த மாதத்தில் நாம் பெருமாளை வழிபாடு செய்வதால் யமபயம் நீங்கி நல்வாழ்வை பெறலாம்.